நம்ம இப்போ பார்க்கக்கூடியது இந்த லெசனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் சப்ளைலேருந்து இந்த ரெக்டிஃபையர் வரைக்கும் மட்டும் இப்போ பார்ப்போம். அதுக்கடுத்து ஒவ்வொன்றும் எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வரிசையை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த சர்க்கியூட்டை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த கனெக்டரில் நம்ம பவர் சப்ளை கொடுத்தோம் அப்படின்னா எங்கே வரும் அப்படின்னா இந்த பியூஸுக்கு தான் வரும். இந்த பியூஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது ஓவர் கரண்ட்டு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த பியூஸ் வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி கட் ஆயிரும். இதனால பார்த்தீங்க அப்படின்னா மித்த சர்க்கியூட்டு காப்பாற்றப்படும். அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பியூஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும். எஃப் அப்படின்னு மார்க் பண்ணியிருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பியூஸ் தான் எஃப்னு மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுக்கடுத்து பவர் சப்ளை எங்கே இருக்கும் அப்படின்னா ஒரு எம்ஓவின்னு சொல்லுவாங்க. அதாவது வேரிஸ்டர் அல்லது டிவிஆர் இல்லை ஆர்வி, ஆர்எக்ஸ் இந்த மாதிரிலாம் மார்க் பண்ணியிருப்பாங்க. அல்லது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவிஎஸ் டயோடு கூட வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இப்போ ஓவர் வோல்ட்டு இந்த சர்க்கியூட்டுக்கு வழியாக போச்சு அப்படின்னா ஹை வோல்டேஜ்னால மித்த எல்லாமே டேமேஜ் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வேரிஸ்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் ஹை வோல்ட்டு போச்சு அப்படின்னா இந்த வேரிஸ்டர் என்ன செய்யும் அப்படின்னா ஷார்ட் ஆயிரும். ஷார்ட் ஆயிடுச்சுன்னா இப்போ இப்படி போகக்கூடிய கரண்ட்டு நேரடியாக இங்கே போகாமல் இந்த வேரிஸ்டர் வழியாக ரிட்டர்ன் ஆகும். அப்படி ரிட்டர்ன் ஆகும்போது இந்த பியூஸ் என்ன செய்யும் அப்படின்னா கட் ஆயிரும். கட் ஆகுனதுனால அவுட்புட்டில் எந்த ஒரு பவரும் கிடைக்காது. இந்த டோட்டல் சர்க்கியூட்டிங்கும் பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த வேரிஸ்டர் அப்படிங்கிற இந்த காம்பனண்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த வேரிஸ்டர் எப்படி கனெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னா பியூஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த பேஸ் டெர்மினலில் கனெக்ட் ஆகிருக்கும் ஒரு எண்டு. இன்னொரு எண்டு பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரலோட கனெக்ட் ஆகிருக்கும். அதாவது போகக்கூடிய அந்த பேஸ் நியூட்ரல் இருக்கு இல்லையா, அந்த டெர்மினலுக்கு பேரலாக வந்து பார்த்திங்கன்னா இது கனெக்ட் ஆகிருக்கும். இதில் இந்த பியூஸு, வேரிஸ்டரு, இந்த என்டிசி இதெல்லாம் பார்த்திங்கன்னா சர்க்கியூட்டை பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய காம்பனண்ட். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் என்டிசி யூஸ் பண்ணுவாங்க, பண்ணாமல் விடுவாங்க. ஒரு சில இடங்களில் வேரிஸ்டர் இருக்கும், இல்லாமல் இருக்கும். அதனால் என்னையா இந்த இடத்துல வேரிஸ்டர் இல்லை அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம என்டிசியை பற்றி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் லிமிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இங்கே பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த என்டிசி வழியாக நம்ம கரண்ட் அதிகமாக போச்சு அப்படின்னா இந்த என்டிசி என்ன செய்யும் அப்படின்னா ஹீட் ஆகும். ஹீட் ஆச்சு அப்படின்னா ரெசிஸ்டர் வேல்யூ கம்மியாகும். ஆனால் சடனாக போகக்கூடிய அந்த கரண்ட் வேல்யூவை இது ட்ராப் பண்ணுறதுக்காக இது யூஸ் பண்ணுறாங்க. அதாவது சடனாக போச்சு அப்படின்னா அந்த டயத்தில் இது வந்து ஹீட் ஆகாது. ஹீட் ஆகி அதுக்கப்புறம் தான் ரெசிஸ்டர் வேல்யூ இது கம்மியாகும். அதனால் இது கரண்ட் லிமிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே பயன்படுத்துகிறாங்க. சீரீஸில் எங்கே வேணாலும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதாவது இங்கே கனெக்ட் ஆகிருக்கலாம், அல்லது இங்கே கனெக்ட் ஆகிருக்கலாம், அல்லது இந்த ரெக்டிஃபையருடைய அவுட்புட் இருக்குல்ல பாசிட்டிவ், அங்கே கூட சீரியஸில் கனெக்ட் ஆகிருக்கும். பியூஸுக்கு அடுத்து நேராக பவர் சப்ளை எங்கே போகும் அப்படின்னா இந்த லைன் ஃபில்டருக்கு தான் போகும். அந்த லைன் ஃபில்டருக்குள்ளே என்னென்ன இருக்குது, அதாவது ஒரு கெப்பாசிட்டர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா பேஸுக்கு நியூட்ரலுக்கும் பேரலாக இணைச்சிருக்காங்க. இந்த கெப்பாசிட்டர் தான் அது.
இங்கே இணைச்சிருக்காங்க இல்லையா, இந்த கெப்பாசிட்டர் தான் அந்த லைன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் சிங்கிள் காயிலோடு முடிச்சிருப்பாங்க, ஒரு சிலது நல்லா ஃபில்டர் வேணும் அப்படிங்கிறதுக்காக டபுள் காயில் கூட யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸு நியூட்ரலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெகா ஓம்ஸில் ரெசிஸ்டர் போட்டு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஹை வோல்டேஜ் ஏதாவது பீக்கில் வந்துச்சு அப்படின்னா மைனூட்டாக கரண்ட் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கெப்பாசிட்டர் போட்டு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கிரவுண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரவுண்டோட கனெக்ட் ஆகிருக்கும். அதாவது இதில் ரெண்டு கெப்பாசிட்டர் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க செகண்டரியில் ஒரு எண்டை, இன்னொரு எண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கெப்பாசிட்டருடைய பேஸ்லையும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரலோடையும் கனெக்ட் ஆகிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரவுண்டோட காமன். அதுக்கடுத்து பவர் சப்ளை எங்கே போகும் அப்படின்னா இந்த லைன் ஃபில்டருடைய அவுட்புட்டில் உங்களுக்கு பியூர் சைன் வேவ் கிடச்சிது. அதுக்கடுத்து இந்த பியூர் சைன் வேவ் நமக்கு வந்து டிசியாக வேணும் இல்லையா, அதை டிசியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் வந்து போட்டிருக்காங்க. இதனுடைய அவுட்புட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் வேவில் கிடைக்கும். அதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டர் கனெக்டர் ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில இதில் நேரடியாக இதனுடைய அவுட்புட்டை ஃபில்ட்ரு பண்ணாமல் பவர் ஃபேக்டர் போகும். பவர் ஃபேக்டருடைய அவுட்புட்டில் இருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தான் ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரியாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ரெக்டிஃபையர் சர்க்கியூட்டு நம்மகிட்ட இங்கே இருக்குது. இந்த சர்க்கியூட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம இன்புட்டாக கொடுக்கக்கூடிய அந்த டெர்மினல் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வேவில் போட்டிருக்கோம். இதில் நீங்கள் பேஸ் நியூட்ரல் எப்படி வேணாலும் மாற்றி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒரு இதில் பேஸ் கொடுத்தீங்கன்னா இன்னொன்றில் நியூட்ரல் கொடுக்க போகிறீங்க. இதனுடைய அவுட்புட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்டு உங்களுக்கு நெகட்டிவ் கிடைக்கிது, எங்கிட்டு பாசிட்டிவ் கிடைக்கிது அப்படிங்கிறத மார்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில ரெக்டிஃபயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியாகவும் இருக்கும். அதாவது இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது எழுதியிருப்பாங்க. அதாவது இங்கே ப்ளஸ்ஸு அங்கே மைனஸ் அப்படின்னு உங்களுக்கு சிம்பிள் மார்க் ஆயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ரெக்டிஃபயருடைய ஐசி இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து சாய்வாக கட் பண்ணியிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த ரெண்டு கேத்தோடு இணைஞ்ச பகுதி, அதாவது இது வந்து கேத்தோடாகவும் இந்த லாஸ்ட் வந்து ஆனோடு அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக இந்த கட்டிங் இருக்கும். இந்த கட்டிங் சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளஸ் எடுத்துக்கிறோம். இங்கிட்டு கட் பண்ணாத சைடு வந்து பார்த்திங்கன்னா கீழே நேராக நம்ம நெகட்டிவ் மைனஸ் எடுத்துக்கிறலாம்.